அன்பு நேயர்களுக்கு அடியேனின் மகிழ்ச்சி வணக்கங்கள். சித்திரை மாதம் வந்தாலே தமிழ்நாட்டில் திருவிழாக்களுக்கு பஞ்சம் இருக்காது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு விழா பிரசித்தி பெற்றது. ஆந்திரா திருப்பதினா பிரம்மோற்சவம், கேரளான்னா ஓணம், மைசூர் தசரா, ஒடிசா பூரி ரத யாத்திரை, இப்படி சொல்லிட்டே போகலாம். அதுபோல் தமிழ்நாடுன்னா மதுரை சித்திரை திருவிழா தான். எல்லா கோயில்களிலும் தான் விழாக்கள் நடக்கின்றன. ஆனால் இங்கே சைவ வைணவம் ஒன்றென அடித்துச் சொல்கின்ற வகையில் சிவனும் பெருமாளும் சேவை சாதிக்கிறார்கள். இதில் முக்கியமான வைபவம் ஒன்று இருக்குன்னா அது கள்ளழகர் ஆற்றில் இறங்குவது தான். அதைவிட முக்கியமான ஒரு ரகசியம்தான் இப்போ நான் சொல்ல போவது. என்ன தெரியுமா நேயர்களே? அழகர் கோவிலின் உற்சவ மூர்த்தி கள்ளழகர் பற்றி தான். பேரை பார்த்தாலே கேட்டாலே எவ்வளவு மகிழ்ச்சி பொங்குகிறது நம் மனங்களில். அதாவது உற்சவர் சிலையை எவ்வாறு வடிவமைப்பது என்று யோசித்த போது அழகு என்றாலே பிறரை ஈர்ப்பது தானே. பக்தர்கள் அவரை காணும்போது அவரது அழகில் சொக்கி போய் அவரை தரிசித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கும் வகையில் சிலை இருக்க வேண்டும் என்று நினைத்தார்களாம். அப்போ எல்லாருக்கும் தோன்றும் பெஸ்ட் சாய்ஸ் என்னவாக இருக்கும்? கண்டிப்பாக தங்கம்தான். அதைவிட எத்தகைய தரமான பொன்னாக இருந்தாலும் கள்ளழகரின் அழகுக்கு ஈடாகாதே என்று எண்ணினர். நீங்கள் பத்திரமாத்து தங்கம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? வீட்டில் ஆயா, அப்பத்தா, பாட்டி, ஆச்சி இருந்தால் கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. பத்திரமாத்து தங்கம்னா 10 பங்கு தங்கம், அரை பங்கு செம்பு கலந்தது. 10 மாற்று தங்கம்னா செம்பு கலக்காத சொக்க தங்கம். ஆனால் இவங்களுக்கு இந்த எந்த டைப்பும் பிடிக்கல. இன்னும் ஏதாவது சிறப்பான ஒப்புமை கூற முடியாத அளவுக்கு இருக்கிறதா என்று தேடிய போது அவர்களுக்கு கிடைத்ததுதான் அபரஞ்சி தங்கம். அப்படின்னா புடமிட்ட பொன் என்று அர்த்தம். அதாவது சொக்க தங்கத்தை விட தூய்மையானதாம். அதனால் தானோ என்னவோ அபரஞ்சி தங்கத்தை வைத்து அற்புதமான ஆச்சரியமான கள்ளழகரை வடிவமைத்தார்கள். தமிழ் இலக்கியமான திருக்குற்றால குறவஞ்சியிலும் இதை பற்றிய குறிப்பு இருக்கிறதே. வஞ்சி எழில் அபரஞ்சி வரி விழி நஞ்சி என்று உரையாசிரியர்கள் விளக்கம். இது என்னவென்றால் அபரஞ்சி போல் வார்த்துவிட்ட பொன்மேனி உடையவள் பொலிவானவள் என்கிறார்கள். அது மட்டுமா, இதுவரை அபரஞ்சி தங்கத்தால் 2 சிலைகள் மட்டுமே செய்யப்பட்டிருக்கின்றன என்று அழகர் கோவில் பட்டர்கள் கூறுகிறார்கள். சரி, ஒன்று இதோ இங்கே, இன்னொன்று என்று கேட்பீர்களேயானால் கேரளாவில் திருவனந்தபுரத்தில் இருக்கும் அனந்த பத்மநாப சுவாமி கோவில் சிலையாம்.
இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குங்க. இந்த விக்கிரகத்திற்கு அழகர் மலை மேல் உள்ள நூபுர கங்கை நீரால் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகிறதாம். பிற நீரில் செய்தால் சிலை கருத்துவிடக்கூடும் என்கிறார்கள். அடுத்தது, இப்படி தூய பொன்னால் ஆன கள்ளழகர் காட்ஸ் இல்லாமல் வெளியில் போக முடியுமோ? அதனால் சித்திரை திருவிழாவிற்காக கள்ளழகர் மதுரைக்கு போகும்போது அவரது காவலர்களாக வெள்ளியம் குன்றம் பாளையக்காரர்கள் உடன் செல்வார்களாம். அவர்களும் சாதாரண ஆள் இல்லைங்க, ஜமீன் பரம்பரையை சேர்ந்தவர்களாம். கள்ளழகர் தல்லாக்குளம், வைகை ஆறு, வண்டியூர் போன்ற இடங்களுக்கு சென்று மீண்டும் மலைக்கு திரும்பும் வரை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகிறார்கள். அந்த காலத்தில் இவங்களுக்கெல்லாம் சம்பளம் எவ்வளோ தெரியுமா? 3 வராகன் தங்கம், அதாவது 1.5 சவரன். இப்போதெல்லாம் மண்டபதாரர்கள் செலுத்தும் கட்டணத் தொகையில் ஒரு குறிப்பிட்ட பணம் இவர்களுக்கு தரப்படுகிறதாம். இதிலேருந்து என்ன தெரிகிறது நேயர்களே? கடவுளே ஆனாலும் பணக்காரராக இருந்தால் காட்ஸ் தேவைப்படுகிறதல்லவா? சரி, கள்ளழகருக்கும் பெரியாழ்வாருக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறது. அது என்ன? அடுத்த காணொளியில் கூறுகிறேன். அதுவரை காத்திருங்கள். சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.